இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, Happy new year தாங்க.
இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா,
அப்படி இப்படின்னு கோயம்புத்தூரில் எங்கே செலிப்ரேஷன் செம்மையாக இருக்கும்னு லொக்கேஷன் பார்த்து நாங்கள் போனோம். ஃபஸ்ட்டு ஒரு லொக்கேஷன் போனோம், லேக் போனோம். அங்கே வந்து கிடையாதுன்ட்டாங்க.
ஆனால் அங்கே வருஷம் போன வருஷம் அங்கே தான் கொண்டாடினாங்க.
ம் இந்த வருஷம் வந்து கிடையாதுன்ட்டாங்க.
இப்போ மறுபடியும் கேட்டோம், இப்போ கொண்டாட முடியாது அப்படின்ட்டாங்க.
அதனால் கண்டு அங்கிட்டும் இங்கிட்டும் கண்டுபிடிச்சி இந்த இங்கே வந்தாச்சுங்க.
Race course
race course இது மெயின் பேர். இங்கே தான்டா ஃபங்க்ஷனு. அந்த ரவுண்டாக ரங்கனக்கா இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஃபங்க்ஷனு. பண்ணி வர வர பாருங்கள், வேறு லெவலில் வருங்க.
ஆர்ச் வேறு லெவலில் இருந்துச்சுங்க.
ம்
நானும் என்னடா இது, இதில் போய் என்னடா பண்ணுவாங்க அப்படின்னு அழகாக இருந்துச்சு.
ப இந்த பலூன்ஸ்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நான் வேறு லைட்லாம் போட்டு அப்படியே ஏஞ்சல் மாதிரி நின்னேன் அந்த கூட்டத்தில்.
ஆத்தாடி நீ
ஆமாம், அந்த ஊர் கண்ணே என் மேலே தான் பட்டுச்சு.
சே கருமத்தை.
உனக்கு பொறாமடா என்ன? அவ பாருங்க.
அப்புறம் சன் டிவிலாம் வந்தாங்க. ஆனால் அவங்கள வீடியோ எடுக்க முடியல.
ம்.
ஆனால் அவங்க எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. சரி
ம் இங்கே பாருங்கள், இவ்வளோ பலூன்ஸு. இந்த பலூன்ஸ்லாம் வந்து அந்த ஒன் டூ த்ரீன்னு வருது, அந்த நம்பர்ஸ் வரும்.
அப்போ விடுவாங்க மேலே.
இப்போ விடுவோம், அவ்வளோ அழகாக பறந்தது. ஐயோ அல்டிமேட்டுங்க.
செம்மையாக இருந்துச்சு. இதில் வந்து அப்படியே ஒரு பொம்மை வந்து டான்ஸ் ஆடிச்சு, லைட்டிங்கு.
ஆமாம், அதில் விஜய் ஃபஸ்ட்டு வந்து விஜய் பாட்டு தான் வந்துச்சு. அந்த பாட்டுக்கு நாங்கள் செம்மையாக டான்ஸ் ஆடணும்.
ஆமாம்,
வந்தாச்சுங்க ஒரு வழியாக. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கேன் பார்த்தீங்களா நான் அந்த லைட்ஸ்லாம் போட்டு.
யார் நீ பாடி லூசே.
ஆமாம், நான் தான் அழகு அந்த குரூப்லேயே நான் தான்.
ஆமாம், நான் தான் அழகு. இங்கே ஒரு முடி எப்படி சீவுற மாதிரி
ஏ நான் தான். ஏய் என்னுடைய ஹேர் ஸ்டைல் பாருடா என்ன. அந்த தெரியுதாங்க அந்த அந்த ரவுண்ட் அந்த இது டவர், ரவுண்டான டவர்.
அப்படியே பின்னாடி வேறு ஆர்ச்சு. ஓ அப்படியா?
ஆமாம், இந்த டவரில் தாங்க செலிப்ரேஷன். கரெக்டாக டுவெல் ஓ கிளாக்கு.
நான் அப்புறம் இவன், அப்புறம் ரித்தீஸு ஃப்ரெண்டு.
ம் கரெக்டாக இப்போ வந்து நாங்கள் மணி வந்து பத்து முப்பத்தி ஏழுங்க. கரெக்டாக பத்து முப்பத்தேழுக்குலாம் அங்கே என்ட்ரி ஆகிட்டோம்.
ம் இந்த அப்போ ஸ்டார்ட் ஆக.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து எட்டு பதினஞ்சுக்கெலாம் பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இங்கேருந்து. ஐயோ சுற்றுறோம் சுற்றுறோம், மறுபடியும் முதல்ல இருந்து என்ட்ரி போய் நாளை வாங்குற மணிக்கு வந்த இடத்துக்கே வரோங்க.
ஐயோ சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஒரு பத்து பதினஞ்சு ரவுண்டு போயிருக்கோங்க வந்த இடத்துக்கே. அதுக்கப்புறம் அந்த லைட் போட்டாங்க பாருங்க. இப்போ தாங்க ஜோராக கத்துனேன், செம்மையாக இருந்துச்சு.
கரெக்டாக பதினொன்று ஆயிடுச்சு.
ம் கரெக்டாக ஆ பதினொன்று
இந்த வந்துருச்சு பாரு, எயிட் நைன் ஓட ஆரம்பிக்கும் பாரு. இப்போ பாருங்களேன், அப்படியே அந்த மேலே ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்களேன்.
ஆ பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஆமாம்.
லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க பாரு வேணுமா.
ம் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, அந்த ஸ்பீக்கரில் போய் டான்ஸ், இந்த சைடு டான்ஸ் ஆடினேன் ஸ்பீக்கரில் போய்.
ஐயோ கூட்டம் சரியான கூட்டங்க. அந்த நம்பர் நம்பர் ஓட ஆரம்பிச்சு.
ஆமாங்க, ரித்தீஸ் இல்லைன்னா நான் போய் ஒரு நல்ல ஒரு குத்து குத்து. New year வந்துச்சு பார்த்தீங்களா?
happy new year வந்துருச்சு.
Happy new year I love you வந்துச்சு.
ம் செம்மையாக கத்துனாங்க வேறு லெவலில்.
இதுதான் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் Happy new year celebration.
வெடிலாம் வேறு லெவலில் டம்மு டும்முன்னு பறந்துச்சு.
ஆ ரித்தீஷ் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணான். ரித்தீஷ் தூங்கவே இல்லைங்க.
ஆமாம், ரித்திஷ் வந்து தூங்கவே இல்லை.
ம் செம்மையாக என்ஜாய் பண்ணான். எங்களுக்கு மேலே டான்ஸ்லாம் ஆனா.
ம்
அப்புறம் அந்த இது கேமரா, பறக்கும் கேமரா இருக்குல்ல, அதுக்கெலாம் பாய் பாய் சொல்லிட்டு இருந்தான்.
அப்புறம் நடுவில் வந்து வண்டி எடுக்கிற இடத்துல வந்து பசங்கள்லாம் ம்
ம் செம்மையாக முறுக்குனாங்க. தீயே வந்துச்சுங்க ரைஸு. அப்புறம் வந்துட்டு இந்த வீலிங் தூக்குறது அதெல்லாம் வேற லெவல்.
வீலிங்லாம் தூக்கலை வேணுமா?
நான் பார்த்தேன் விஜய்.
ஆ ஆனால் வீலிங் நான் பார்க்கவும், ஆனால் புகையை விட்டாங்க பார்த்துக்கோ அந்த இடத்தையே டயரு
ஆமாம், நெருப்பே வந்துச்சு. சவுண்டு அல்டிமேட்டு சவுண்டு.
வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் வந்து ஐயோ டிராஃபிக்கு சரியான டிராஃபிக்கு.
ம் சரியான டிராஃபிக்குங்க.
எல்லாமே நியூ இயர் ஃபங்க்ஷன் முடிச்ச நிமிஷம் நெக்ஸ்ட்டு போகிறோம், வண்டி எடுத்துகிட்டு நிற்கிறோம்.
ஐயோ. ம் ம்
லாஸ்ட்டு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம் இப்போ இதில் என்ன ஒரு என்ன ஒரு காமெடினா, இவன் போய் பிரேக்கை பிடிக்கிறான், பின்னாடி வந்து டொம்முன்னு கொடுக்குறாங்க.
ஒரு மணி ஒரு மணிக்கு எடுத்தோம், டொம்முன்னு டொம்முன்னு கொடுத்துட்றாங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு பின்னாடி டொம்முன்னு.
நாளை போய் நம்பர் நம்பர் பிளேட்லாம் மாற்றணுங்க.
யார்றா இவங்க எங்க இருந்துடா வந்தீங்க?
மா உடஞ்சி வேறு கிடக்கு, அதை போய் மாற்றணும்.
ஆமாங்க. வண்டி பழைய இரும்பு சாமான் ஈய பித்தாளைக்கு பேரிச்சம்பழம் மாதிரி ஆயிடுச்சுங்க வண்டி.
ஐயோ ரொம்ப சங்கடமாக போச்சு.
அந்த லாலா, எங்கள் வண்டி நேம் பேர் லாலா. லாலா அழுகுது, ஏன்டா என்னைய கூட்டு போனீங்க?
என்னை கூப்பிட்டு வந்தீங்க.
ஐயோ!
ஐயோ ஐயோ கடவுளே.
டம்மு டிம்முன்னு கொடுத்து எப்படியோ வந்தாச்சுங்க.
எல்லோரும் ஹாப்பி நியூ இயருக்கு நல்லா செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
ஆ ஆ நம்புகிறோம்.
எல்லாருமே செலிப்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ம். ஆ.
அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் happy new year.
Happy new year.
இந்த வருஷம் உங்களுக்கு இனிமையாக அமையட்டும், எல்லாருக்குமே அமையட்டும்.
இந்த வருஷம் பூரா சிரித்த மாதிரிக்கே இருப்பீங்க.
ஆமாம்,
அப்புறம் வந்துட்டு மூணு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு டிராஃபிக்கு இது பண்ணோம். வீட்டுக்கு வர்றதுக்கு இப்போ கரெக்டாக எத்தனை மணி? நாலே முக்கால் ஆச்சுங்க.
பன்னெண்டு மணியா லூஸு?
சாரி, ரெண்டு ஆ ஆமாம்மா, சாரி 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 ஒன்று இருபதுக்கு அந்த இதில் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புனோம்.
ஒன்று இருபதுக்கு, ஒன்று இருபது ஆச்சுங்க.
ஆனால் வீட்டுக்கு வர்றதுக்கு நாலே நாலரை ஆயிடுச்சுங்க.
நாலரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஓன் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வந்து நிமிஷமே நாங்கள் ஓன் வாய்ஸ் போட்டுட்ருக்கோம். ஏன்னா இந்த சவுண்டில் கேட்காது. மைக் கொண்டு போனாலும் இறைச்சலாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் மைக் கொண்டு போகல.
ம்
பார்த்தீங்களாங்க எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களாங்க. இந்த கூட்டத்துக்குள்ளே தாங்க நானும் நிற்கிறேன் பாருங்கள். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ச்சு கூட நகல முடியல. சளி பிடிச்சிக்கிச்சு.
சரியான குளிருங்க. ஆனால் ஐயோ வேறு டான்ஸ்லாம் வேறு லெவலில் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் டான்ஸ் பார்த்தீங்களா?
நான் தூக்கி நின்றுட்டேன் மேலே போய் எடுறா விஜய் வீடியோ அப்படின்ட்டான்.
ம் ம் இந்த மாதிரி டான்ஸ் நானும் போய் ஒரு ரெண்டு குத்து குத்திட்டு வரலான்னு தாங்க நினச்சேன். சரி வேணாம், நம்ம நம்ம ஆடணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னமும் ஜனத்தொகை அதிகமாயிரும், நம்ம டான்ஸை பார்த்து வீட்டுக்கு போகாமல் மயங்கி நின்றுவாங்கன்னு சொல்லிட்டு நான்.
கூட்டம். ஐயோ அத்தா நீங்கள் ஏன் நியூ இயர்லாம் முடிச்சுங்க. வேறு லெவலில் பார்த்துருப்பீங்க வீடியோவை, செம்மையாக இருந்துச்சு. எங்களுக்கும் மொதல் டைம் வீட்டுக்கு போக மனசு இல்லையா? ஒரு மணிக்கு நின்றுட்டா. மணி பார்த்தீங்களா? ஒன்று பதினேழு. இன்னும் இங்கே இருந்து கூட்டம் நகலவே இல்லை. கூட்டம் இன்னும் நகலவே இல்லைங்க. ஒரு மணிக்கு நின்றோம், ஒன் இருபது நிமிஷம் ஆச்சு, இன்னும் நகலவே இல்லை. எப்போ தான் நகலும் தெரில. சரியான டிராஃபிக்குங்க. சரி, எல்லாத்துக்கும் happy new year. Bye.